ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து காதுகுத்து ஃபங்க்ஷனோட பார்ட் 2 பார்க்கலாம். பார்ட் 1 போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் என்னென்ன வந்து பர்ச்சேஸ் பண்ணேன், என்னென்ன ஜுவல்ஸ் வாங்கினேன் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு விலாகாக போட்டிருக்கேன். அதை ஃபஸ்ட்டு பார்க்கலன்னா பார்த்துட்டு வாங்க. அப்புறம் பார்ட் 2 பார்த்தீங்கன்னா சீர்வரிசை தட்டு நான் எப்படிலாம் அரேஞ்ச் பண்ணுறேன்னு தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் காட்ட போகிறோம். ஷாப்பிங் நடுவில் கூட கம்பைன் ஆகும். ஸோ ஃபுல்லாக இது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து போரே அடிக்காத அளவுக்கு வந்து நான் என்டர்டெயின்மெண்ட்டாக கொடுத்துருக்கேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் செஞ்சுருக்கேன் புதுசாக. என்னோடய வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் நான் இந்த மாதிரி செஞ்சதே இல்லை. இது வந்து நான் பார்பி செஞ்சேன் பார்த்தீங்கன்னா போன வீடியோவில். அந்த பார்பிலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பேராக செஞ்சுட்டு அப்புறம் குழந்தைங்க குட்டி குட்டி குழந்தைங்களா செஞ்சு வச்சுருக்கேன்ல, அதை என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் மாதிரி அழகாக ரெடி பண்ணிட்டேன். எனக்கு வந்து அந்த அட்டைப்பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அட்டைப்பெட்டியை ரெடி பண்ணிக்கிட்டு ஒரு பிளேட்டில் வந்து ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த எல்லாம் வந்து பேப்பர்லாம் வச்சு ஒட்டிட்டு கொஞ்சம் ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு டபுள் டேப் இருக்குது. டபுள் டேப் வச்சு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு பொம்மைங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி பொம்மைங்க, இதெல்லாம் வச்சுட்டு என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். வந்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் நான் இதை விலாகே போடுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பிளேட் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணுறது வந்து போட்டுட்டு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா காதுகுத்து ஃபங்க்ஷன் விலாக் போடுறேன். ஸோ எப்படி இருக்குது பார்பி அப்படின்னு சொல்லுங்கள். ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்களாம் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்பி டெக்கரேஷன் ஒரு பிளேட் முடிஞ்சிச்சு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜுவல்ஸ் வைக்கிற பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய விஷயங்கள் பார்த்து இப்படி தான் வைக்கணும், இப்படி தான் அரேஞ்ச் பண்ணணும் நான் டிசைட் பண்ணி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஷாப்பிங்லாம் போயிட்டு எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து செஞ்சேன். ஏன்னா வந்து நம்ம பாப்பா எனக்கு பையன் இருக்கிறதுனால எனக்கு நெக்ஸ்ட்டு ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கம்மி தான். நம்மளுக்கு வந்து அடிக்கடி ஃபங்க்ஷன் வராது. அதே மாதிரி ரெண்டாவது குழந்த பிறந்தா கூட பார்த்திங்கன்னா சப்போஸ் ரெண்டாவது குழந்த பொண்ணாக பிறந்துச்சாலோ இல்லை பையனாக பிறந்தா கூட நாங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா கூட்டிகிட்டு போயிட்டு குலதெய்வ கோயிலில் நாங்களே குத்திட்டு வந்துடுவோம். இந்த வாட்டி நடக்கிற மாதிரி வந்து நல்லா கொஞ்சம் கிராண்டாக நடக்காது. அதனால் நான் வந்து என் குழந்தைக்கு பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதமாக நான் இதை வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். எப்படிலாம் செய்யணும், எப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும், அதே மாதிரி தட்டு வந்து எப்படி யூனிக்காக தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசித்து வச்சுருந்தேன். ரீசன் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரெண்டு ஃபங்க்ஷன். அதில் ஒன்று வந்து என்னோடய வீட்டில், அதாவது என் பையனுக்கும் என் மச்சின பொண்ணுக்கும் ரெண்டு பேருக்குமே சேர்த்த மாதிரி தான் வச்சுருக்கோம். அதனால் யூனிக்காக தெரியணும்னு வச்சேன். இப்போ நான் எங்கள் அப்பா கூட எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பழைய பாத்திரம் இருக்குல்ல, அந்த பாத்திரம் கொடுத்துட்டு நாம் வந்து சீர்வரிசை தட்டி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு திவசா சொல்லுவாங்க, அது எனக்கு தெரில. இந்த மாதிரி வந்து கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று வாங்கிட்டு, இன்னொன்று ட்ரம்மு வந்து அரிசி போட்டு வைக்கிற ட்ரம்மு பார்த்தீங்களா, அது எனக்கு வேணும்னு நான் வந்து கேட்டேன். ஏன்னா எனக்கு ஊரில் வந்து அரிசி போட்டு வைக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு, இதில் வந்து நாங்கள் முறுக்கு போட்டு வச்சுருவோம். அதில் வந்து அரிசி வந்து ஏதோ பண்ணி வச்சுருவாங்க, அந்த மிக்ஸ் பண்ணி ஏதோ வச்சுருவாங்க. அது எல்லா சொந்தக்காருக்கும் கொடுக்குறோம். எனக்கு ட்ரம்மு வந்து நானே போய் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கூட போயிட்டு இதுவோ அதுவும் ஒன்று வாங்கிட்டு ரெண்டு மட்டும் வாங்கிட்டேன். மூணாக வைக்கணும்னு சொல்லிட்டாங்க திடீர்னு. சரி, வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக எங்கள் அம்மா வந்து ஒரு பாத்திரம் வச்சுருந்தாங்க. சரி, மொத்தம் மூணு பொருள் வாங்கிந்து பாத்திரமாக வாங்கிட்டு அப்படியே ஈவினிங் மேலே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை கிட்ட தான் வந்து கொடுத்தோம். எங்கள் குப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழில் செய்கிறவங்க, அவங்கக்கிட்ட தான் போன வாட்டியும் கொடுத்தோம். நான் போன காதுகுத்து ஃபங்க்ஷனில் எங்கள் நாத்தனாருக்கு காதுகுத்து ஃபங்க்ஷன் இருந்துச்சு பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இதுதான் கொடுத்தோம். அதே மாதிரி பண்ணி கொடுத்துருங்க, நல்லா பண்ணி கொடுத்துருங்க அத்தை அப்படின்னு சொன்னேன். சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க, நல்லா தான் இருக்குது. வந்த கெஸ்டெல்லாம் வந்து டேஸ்ட்டாக தான் இருக்குன்னாங்க. நாங்கள் வந்து என்ன பண்ணோம் தெரியுங்களா, எல்லா சீர்வரிசையும் எனக்கு தட்டில் மிச்சம் போனது எல்லாமே வந்து நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல வந்து அப்படியே சொந்தக்காரங்களுக்கு வந்த சொந்தக்காரங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொடுத்தோம். ஆனால் அதில் கொஞ்சம் நிறைய வந்து இந்த ஃபங்க்ஷன் நடந்ததில் நிறைய ப்ராப்ளம் ஆகிட்டு நிறைய விஷயங்கள் நான் ஃபேஸ் பண்ணோம். அது இந்த வீடியோவில் சொல்லலை, நான் வந்து காதுகுத்து ஃபங்க்ஷன் vlogல கிளியராக சொல்கிறேன். ஏன்னா எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லிவிட்டு அந்த வீடியோவில் சொன்னால் தான் உங்களுக்கு அது புரியும். ஏன்னா அது காதுகுத்து ஃபங்க்ஷனில் என்ன நடந்துச்சு, அப்படி என்ன ப்ராப்ளம் ஆச்சு எங்களுக்கு, நாங்கள் என்ன மாதிரி ஃபேஸ் பண்ணோம், எப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம், உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த விஷயத்தை நான் அந்த வீடியோவில் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். அடுத்ததாக சவுகார்பேட்டிலேருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கும்போது வாங்கி வச்சுட்டேன். அதை தான் அந்த திங்ஸ் காமிச்சேன். அடுத்ததாக வந்து பிளேட் வந்து நான் சொன்ன மாதிரி என் ஹஸ்பண்ட் ஃப்ரெண்டு தான் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து அடுத்த ஃபங்க்ஷன் இல்லை, அதனால் நான் வாங்குறது வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஹேண்டில் அண்ணா கிட்டேருந்து அதாவது வாங்கி யூஸ் பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள். இப்போ எங்களுக்கு வந்து அது நான் காசு மிச்சம் தானே ஆக போகுது, எங்களுக்கு இந்த இன்வெஸ்ட் பண்ணுற காசுக்கு நாங்கள் வேறு எதனா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு பார்த்துட்ருக்கேன், என்னென்ன வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே பிளான் பண்ணாமல் வச்சோன்னா சத்தியமாக முடியாது. நம்ம பிளான் பண்ணிவிட்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த துணியாக இருக்கட்டும், ப்ளூ கலர் துணி சவுகார்பேட்டில் தான் வாங்கினது. நான் வந்து ஏன் வீடியோவில் ரெவல், அதாவது வீடியோவில் ஏன் சொல்லலைன்னா, நம்ம வந்து சொந்தக்காரங்களுக்கு முன்னாடியே இப்போ காமிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, சீர்வரிசை தட்டு வைக்கும் போது எந்த எக்ஸைட்மெண்ட்டும் இருக்காது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி தான் நடந்துச்சு. சீர்வரிசை தட்டு வச்சப்போ எல்லாருமே சூப்பராக இருக்குன்னாங்க. தனியாக பர்சனலாக வந்து சூப்பராக பண்ணியிருக்கேடா அப்படின்னாங்க. எனக்கு அந்த டைம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ இந்த அளவுக்கு கஷ்டப்படுற பாருங்க, ஆனால் வந்து ஃபங்க்ஷனில் எல்லாரும் சூப்பராக இருக்குன்னாங்க, யூனிக்காக இருந்துச்சு. நான் வந்து யாரையும் நான் கம்பேர் பண்ணணும், என்னை வச்சு என் தட்டை வச்சு என் மச்சினன் தட்டை வச்சு கம்பேர் பண்ணணும்னு ஆசைப்படல. இருந்தாலும் ஒரு ஃபங்க்ஷன், நான் ஒரு யூடியூபர், எனக்கு கண்டென்ட்டு நான் நல்லா பண்ணணும், வரவங்களா இருக்கட்டும், நீங்கள் யூடியூப்பில் இப்போ பார்க்குறீங்களா இருக்கட்டும், என்னை பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷன் யாருன்னா ஆகணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஸோ இப்படியே வந்து டெக்கரேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு பண்ண பிளான் பார்த்திங்கன்னா, தட்டு என்ன தட்டு யூஸ் பண்ண போகிறேன், அதுக்கு என்ன மெட்டீரியல் வந்து கிளாத் யூஸ் பண்ண போகிறேன், அந்த கிளாத் யூஸ் பண்ணிட்டு எப்படிலாம் ரேப் பண்ணணும், எப்படி வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும், எல்லாத்தையும் வந்து கற்றுக்கிட்டேன் யூடியூப் பார்த்து, இன்ஸ்டாகிராம் பார்த்து. மெயின் வந்து இன்ஸ்டாகிராம் தான். இன்ஸ்டாகிராமில் பிளேட் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எப்படி பண்ணுறோம், எத்தனை தட்டு வச்சா நல்லாயிருக்கும், என்னென்ன பழம் வச்சா நல்லாயிருக்கும், எல்லாத்தையும் வந்து டீட்டெயிலாக எழுதி வச்சுக்கிட்டு நோட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளும் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டேன். சில பொருள் சவுகார்பேட்டில் வாங்கினேன், சில பொருள் ஆற்காட்டில் வாங்கினேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பழம் கூட எங்கள் அப்பா கூட நானே போயிட்டு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு சொல்லி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணேன். எல்லா விஷயத்தையும் பார்த்திங்கன்னா நான் வந்து அவ்வளோ கவனமாக, எனக்கு என்னோடய சீர்வரிசை தட்டில் எந்த குறையும் இருக்கக்கூடாது. என் தம்பி வந்து இல்லைனாலும் என் தம்பிக்கு பதில் அந்த மாமா சீர், தாய் மாமா வீட்டு சீர் குறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த பார்பி பொம்மை கதை இருக்குது பாருங்கள். அந்த பார்பி பொம்மைக்கு ஒரு சேலை கட்டுறதுக்கே எனக்கு வந்து நைட்டு உக்காஞ்சி ஒரு 12 மணி வரைக்கும் அந்த சேலை கட்டியிருந்தேன். சுத்தமாக வந்து நம்மளுக்கு சேலை கட்டும் போதே நம்மளுக்கு ஏடா கூடமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி பொம்மைக்கு சேலை கட்டுறதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்கே, ரொம்ப பேக் பெயின், ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் என்ன பண்ணேன், அடுத்த நாள் காலையில் மறுபடியும் ஒரு 4 மணிக்கு எழுந்து மறுபடியும் அந்த சேலைங்கெல்லாம், ஏன்னா குழந்தை வச்சுருக்கிறதுனால அவன் நடுவில் நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருந்தான். வெடிகாலம் எழுந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்பி பொம்மைலாம் அழகாக செட் பண்ணிட்டேன். அதேமாதிரி இது வந்து பிளேட் பார்த்திங்கன்னா முன்னாடி நாள், அதாவது அப்பா வந்து இப்போ ஃப்ரூட்ஸ் வாங்கி தராருன்னா அடுத்து அதுக்கு முன்னாடி நாள் வந்து நான் தனியாக உட்காந்து பண்ணி இந்த மாதிரி காட்டியிருப்பேன். இதுக்கு இப்போது இந்த வீடியோவில் கிளாத் வந்து ஏன் ஃபஸ்ட்டே நான் வந்து பண்ணி அதுக்கப்புறம் அதில் ஸ்டோன்ஸ்லாம் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது இப்போது. ஏன்னா எனக்கு வந்து ஒரே நாளில் காட்டாயிரம் முனீஸ்வரம் அதுக்கு வந்து மாமியார் வீட்டில் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நான் அங்கேயும் போகணும், இன்னொன்று பிளேட்டும் டெக்கர் பண்ணோம். திங்கக்கிழமை ஃபங்க்ஷன், சண்டேவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து ஒரு டென்ஷனாக இருந்துச்சு. மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்து மறுபடியும் வந்து இந்த பிளேட்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது எவ்வளோ டென்ஷனாக இருந்துச்சு எனக்கு தான் தெரியும். ஸோ அப்பா அம்மா கூட வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. மீதியெல்லாம் வந்து அவங்களுக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் கிருத்திகை பார்த்துக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. நான் சொல்லிட்டேன், நீங்கள் யாருமே ஃபீல் பண்ணாதீங்க, நானே என்னோடய அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிறேன் பிளேட் தட்டு, உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஐடியா கொடுக்குறேன்னு தான் அப்படி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாருக்கும் வந்து எப்படி தட்டில் வைக்கணும், எந்த தட்டில் வச்சா எந்த தட்டில் நல்லா அழகாக காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரியே நான் வந்து பேசின்னு இருந்தேன். ஆனால் உண்மையிலே வந்து நான் வச்ச விதங்கள் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இந்த பிளேட்டில் இதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி அந்த ரப்பர் பேண்ட் ஒன்று, அந்த ஒன்றும் இல்லை, அந்த துணியை போட்டு அதில் ரப்பர் பேண்ட் போட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து நான் ரிப்பன் ஒன்று வந்து அமேசானில் வாங்கினேன். அந்த ரிப்பனை போட்டு கட்டிட்டு அப்புறம் வந்து ஹாட் கன் மூலிமா வந்து அந்த பூலாம் வச்சுருவேன்.
அதுதான் பண்ணுறேன். அதுதான் வந்து உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். சீர்வரிசை தட்டு பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இப்படியே கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து முனீஸ்வரன் கும்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க வந்து அவங்க சைடு வந்து எல்லா வர கெஸ்ட்டுக்கு வந்து கோயிலில் ஃபங்க்ஷன் நடக்குதுல்ல, அந்த வர கெஸ்ட்டுங்களுக்கு ஒரு ஒரு பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன நடந்துச்சுன்னா, இந்த பாத்திரம்லாம் இவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஐயோ, இந்த வீடியோவில் சொல்கிறதா அந்த வீடியோவில் சொல்கிறதான்னு எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்குது. இதில் வந்து இந்த பாத்திரம்லாம் வந்து நாங்கள் எல்லாருக்கும் கொடுக்க வச்சுட்டு இருந்தோம். என்ன பண்ணாங்கன்னா, கோயிலுக்கு வந்த கெஸ்ட்டாக இருக்குதா இல்லை நம்ம வீட்டு கெஸ்ட்டாவா என்னன்னு தெரியல, நிறைய பேர் வந்து கேட்காம கொள்ளாமல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது யார் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. வரவங்க எல்லாம் ஒரு 5 பாத்திரம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க எங்களுக்கு தெரியாமல். ஏன்னா நாங்கள் ஃபங்க்ஷன் வந்து அவ்வளோ டென்ஷனாக நடத்தின்னு இருந்தோம். யார் சொந்தக்காரங்க, யாருக்கு கோயிலுக்கு வந்தவங்க எதுவுமே தெரிலங்க. அது வந்து நான் அடுத்த வீடியோவில் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். அந்த அளவுக்கு ஜனம் ஜே ஜே ஜேன்னு இருந்துச்சுனால டப்பாவை ஒழுங்காக ஒரு கெஸ்ட்டுக்கு எங்களால் கொடுக்கவே முடியல. இப்போ பார்க்கும்போது எவ்வளோ அழகாக வச்சுருக்கோம். நாங்கள் வந்து கோயிலில் வச்சது தான் தப்பு எங்களுக்கு. சாப்பிட்ற இது ஃபங்க்ஷன் கோயிலில் நடத்திட்டு சாப்பிட்றத மட்டும் வந்து வெளியில் அரேஞ்ச் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் போல் இருக்குது. எல்லாருமே வந்து அதுதான் சொல்லின்னு இருந்தாங்க. அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் என்ன ஃபுல்லாக டீட்டெயிலாக. ஸோ காலையில் வந்து முனேஸ்வரம் கும்பிட்டுருவாங்க எங்கள் வீட்டில். முனேஸ்வரம் கும்பிட்றதுக்கு வந்து கோழி வந்து காவு கொடுப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோழி, அந்த கோழி தான் பார்க்க கொஞ்சம் பாவமாக இருந்துச்சு. என்னவோ அது பயத்தில் கிடந்துச்சா, எனக்கே மனசு கேட்கல. நான் சரியாக சாப்பிடல. அதுக்கு தான் நான் அதை பார்த்தோன்னே எனக்கு மனசே கஷ்டமாயிடுச்சு. அது உம்முன்னு இருந்துச்சு. எல்லாருமே சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னாங்க. நம்மளுக்கு கடையில் வாங்கி சாப்பிடும்போது எனக்கு அந்த கஷ்டம் தெரியாது. எனக்கு என்னென்னா லைவாக அந்த கோழியை நம்ம பார்த்துட்டு அதை வந்து நம்ம காவு கொடுத்துட்டு நம்மளுக்கு சாப்பிட வைக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கே சரியாக சாப்பிடல, எனக்கு சாப்பிடவும் பிடிக்கல. ஸோ இருந்தாலும் வந்து நல்லபடியாக காவெலாம் கொடுத்துட்டு முனீஸ்வரன் நல்லா கும்பிட்டுட்டோம் நாங்கள். ஈவினிங் மேலே ஒரு 6 மணிக்கு மேலே தான் காட்டேரி கும்பிடுவோம். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சீர்வரிசை தட்டு ஃபுல்லாக முடிச்சிடணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணேன். ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். ஓரளவுக்கு முடிச்சிட்டேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிச்சுட்டு பூ மட்டும் கொஞ்சம் லைட்டாக அந்த ஹாட் கன் வச்சு முடிக்கணும். ஸோ ஃபைனலாக வந்து எங்கள் அத்தை வந்து சீர்வரிசை தட்டுக்கு தேவையான பலகாரம்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ ஃபைனலாக இப்போ வந்து என்னோடய டைம் என்னென்னா, யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து மொத்த பிளேட்ஸ் அரேஞ்ச்மெண்ட்டும் தனியாக நானே பண்ணிகிட்டு இருக்கணும். ஏன்னா அப்பா வந்து அங்கேக்கும் இங்கேக்கும் ஓடிட்டு இருக்காங்க, அம்மா வந்து குழந்தைய பார்த்துன்னு மாமியார் வீட்டுக்கு போயின்னு இருக்காங்க. ஸோ யாருமே நம்மளுக்கு இல்லைனாலும் நம்ம வந்து நம்மளோட சீர்வரிசை தட்டுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட கட கடகடன்னு எல்லாத்தையும் பண்ணியிருந்தேன். அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்க, அதாவது எங்கள் பெரியம்மாங்க, எங்கள் ஹஸ்பண்ட்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க சைடும் நிறைய ஒர்க் இருந்துச்சு. யாருமே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும் நான் யாரையும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா மாமியார் வீட்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் கோயிலில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா அரை நாள் தான் இருக்குது, இன்னும் ஒரு அடுத்த நாள் வந்து ஃபங்க்ஷன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழம்லாம் வந்து ஒரு விற்குது அந்த மாதிரி ரேப் போட்டு மூடுற மாதிரி, அந்த பழத்துக்கு மட்டும் ரேப் பண்ணி வச்சுட்டு அது மேலே வந்து துணி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரி ஈவினிங் மேலே எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மாவும் பாப்பாவும் அவங்களால முடிஞ்சது அந்த மஞ்சள் கூங்கல் வைக்கிறது, அந்த மாதிரி குட்டி குட்டி வேலை வந்து எனக்கு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வெள்ளி பெரியம்மா வந்தாங்க. வெள்ளி பெரியம்மா வந்துட்டு இந்த பலகாரம் அடக்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது கணக்குப்படி. இந்த பலகாரம் அடக்கிட்டு மீதி இருக்கிறது கோயிலுக்கு போயிடும். அதனால் இந்த தட்டில் இருக்கிறது மட்டும் தான் எனக்கு. அது எதுக்குன்னா இந்த தட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு ஈவினிங் மேலே சொந்தக்கார பந்தக்கார கொடுக்கறதுக்கு அந்த தட்டில் வச்சுட்டு மீதி கோயிலில் சொந்தக்காரங்க வீட்டுக்கு வரமாட்டாங்கல்ல, அந்த சொந்தக்காரங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே கொடுத்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணோம். இவ்வளோத்தையும் பர்ஃபெக்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாலும் ஃபங்க்ஷனில் வந்து நம்மளுக்கு வந்து கைகால் ஓடாது. நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு தெரியாத அளவுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் அனுபவிச்சிருக்கேன் இந்த ஃபங்க்ஷனில். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வெத்தலை பாக்கு அரேஞ்ச்மெண்ட் வந்து வீடியோவில் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டு செஞ்சேன். சூப்பராக வந்துருந்துச்சு. எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா வாடி போச்சு அது. ஃபங்க்ஷனுக்கு வெயில் அடித்த வெயிலுக்கு லைட்டாக வாடிச்சு. ஸோ ஒரு பாதி அளவுக்கு முடிச்சு நான் அரேஞ்ச்மெண்ட் இன்னும் முடியல. அதுக்குள்ளே காட்டேரி கும்பிடணும் வந்துரு அப்படின்னாங்க. இந்த வாட்டி நான் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு எந்த ஹெல்ப்பும் பண்ணல. கிளியராக சொல்லிட்டேன் மாமியார்கிட்ட, பிளேட் அரேஞ்ச்மெண்ட் என்னால் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் வந்து ஹெல்ப் பண்ண முடியாது, அதுக்கு பதில் எங்கள் அம்மாவை வேணால் அனுப்புகிறேன்னு சொன்னேன். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா காட்டேரி முனீஸ்வரன் கும்பிட்டுட்டு சாப்பிட்டு வந்துட்டு நைட்டு கிட்டத்தட்ட ஒரு 9 மணிக்கு மேலே மொத்தத்தையும் முடிச்சாகணும். ஏன்னா காலையில் ஃபங்க்ஷன், காலையில் எழுந்து ரெடியாகணும், எந்த டென்ஷனும் காலையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டாக பண்ணிவிட்டேன். என்னோடய பிளேட் டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் ஃபங்க்ஷன் காலையிலேருந்து என்னென்ன நடந்துச்சோ அது அடுத்த வீடியோவில் அடுத்த நாள் vlogல வரும். இந்த பிளேட் டெக்கரேஷன் எப்படி இருக்குது, என்னோடய ஐடியா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.